இதுதான் ஒரிஜினல் ட்ரெண்ட் ரெடி ஆகிட்டு இருக்கு. இதை முற்றக்கூடாது நம்ம, நல்லா மைண்ட். டூ not ஒன்ல புட் சைடு ஒரு entry, two nought one stop loss, two ten target. Two ten உடையிட்டோம். Two ten உடச்சிச்சுன்னா அடுத்த டார்கெட் மேலே போவோம். டூ டென் உடையலைன்னா கீழே வந்துடும். டூ டென் சீலிங் பண்ணுக்கிறோம். டூ டென் உடஞ்ச பிறகு தான் மேலே வரும். டூ டென் உடஞ்சிடும். டூ டென் உடையிட்டோம். டூ டென் உடஞ்சிச்சுன்னா அடுத்த டார்கெட்டு நாலு நாலு பாயிண்ட்டாக தான் போகுது, ரொம்ப கம்மியாக தான் இருக்குது பாயிண்ட், ஒன்றும் அவ்வளோ பெருசாக இல்லை. டூ டென் டூ ஃபோர்டீன் அப்படி தான் போகுது. வால்யூம் இல்லை இன்றைக்கி. சும்மா பேருக்கு ஒரு ட்ரேட் பண்ணிக்கோங்க ஃப்ரைடே இன்னைக்கு, ரொம்ப அக்ரெஷனாக பண்ணாதீங்க. டூ டென் ஒரு வாட்டி தொட்டுச்சுன்னா ரிஜெக்ட் ஆகும். அடுத்தது டூ ஃபோர்டீனில் டூ ஒன் ஃபோரில் ரிஜெக்ஷன். சி இது பிரேக் ஆகிடுச்சுன்னா நம்மளுக்கு புட் சைடு வேறு லெவல் மூமெண்டம், அது உடையணும். டூ டென் உடையிற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. டூ டென்னில் ஃபஸ்ட்டு, அடுத்தது two one four, two one ஃபோர்லேயே resistant வந்துடுச்சு. ஃபுல்லாகவே தடுங்கல் லைனே இருக்குது மார்க்கெட். இங்கே ஒரு தடுங்கல் இருக்குது. இது ரெண்டும் உடச்சா தான் மேலே போகும், இல்லைன்னா கீழே வந்துடும். உடையாது அது அவ்வளோ சீக்கிரத்தில்.
கொஞ்ச நேரம் சைடு வைஸு கீழே வரும் லைட்டாக. இன்னும் அந்த கேண்டில் அங்கே டூ டென்னில் கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணிச்சுன்னா மேலே போயிடும், வேறு லெவலில் போயிடும். டார்கெட் கொஞ்சம் பெருசாக இருக்கும், உஷாராக இருங்க, மிஸ் பண்ணுற போகிறீங்க. டார்கெட் பெருசாக வரும். அந்த இது உடச்சிடுச்சுன்னா வேறு லெவல் டார்கெட்டு. அதை உடச்சிடுச்சுன்னா டூ, இது உடச்சிடுச்சுன்னா two forty target, two thirty five வச்சுக்கோங்க டார்கெட். அடுத்த டார்கெட் டூ தேர்ட்டி ஃபைவ் இங்கே போயிடும். இதுதான் விஷயம். இந்த புட் சைடு போகிறதுக்காக எவ்வளோ தூரம் கீழே நம்மளை டெஸ்டிங் பண்ணிச்சு பாருங்க. பிளாஸ்ட் ஆகிடும். சரி, அது உடச்சிச்சுன்னா எவ்வளோ வேகமாக டார்கெட் கொடுக்கும் பாருங்க. டூ டுவெண்ட்டி சிக்ஸ், இருபத்தி நாலு பாயிண்ட்டுக்கான ட்ரேட் அது. அது உடச்சிச்சுன்னா டூ டுவெண்ட்டி சிக்ஸில் உடனே இறங்காதீங்க, ரிட்டர்ன் வரும்போது இறங்கிக்கலாம். இன்னொரு பத்து பாயிண்ட் மேலே இருக்குது. அடுத்தது டூ ஃபார்ட்டி, இதை உடச்சா ரிவர்ஸில் ஆகுது. ஸோ டுவெண்ட்டி ஃபோர் பாயிண்ட்ஸ் இதில் இன்னும் இருக்குது மூமெண்ட்டு. புட் சைடு இன்னும் இருக்குது. ட்ரைலிங் பண்ணுற ட்ரேட் அது மிஸ் பண்ணிடாதீங்க. இந்த டூ டுவெண்ட்டி சிக்ஸை உடையணும், உடச்சிச்சுன்னா ட்ரைலிங் ட்ரேட் அது. அடுத்தது டூ ஃபார்ட்டி, டூ டுவெண்ட்டி ஃபைவ்லேருந்து two forty, two forty target. அது உடச்சிச்சுன்னா அப்படியே ட்ரையல் பண்ணுங்க, ரிட்டர்ன் வரும்போது இறங்கிக்கலாம். டூ ஃபார்ட்டி எங்கே இருக்கு? அவரோட பெரிய டார்கெட் தான் இது. ஸோ இப்போ ட்ரேடு முப்பத்தி ஏழு பாயிண்ட்டுக்கான ட்ரேடு முப்பத்தேழு பாயிண்ட்டாக மாறிடுச்சு. Two forty target. சரி, நீங்கள் ஃபுல்லாக டார்கெட் எடுக்கணும்னு வெயிட் பண்ணாதீங்க. வாலடைலிட்டி வால்யூம் இல்லை. ஏன்னா இப்போ இந்த பாட்டம் வந்துடுச்சு, பாட்டம் ஃபிஷிங் நடக்கும், அது அவ்வளோ சீக்கிரமாக விடாது. எஸ், போயிடும். அது மேலே டூ தேர்ட்டி எயிட் போயிடும். சி, இங்கே என்ட்ரு ஆனவங்க யாருன்னா இருந்தால் இந்த டூ not ஒனில் இந்த ஏரியாவில் கம்முன்னு விட்டுடுங்க, மேலே போயிடும். லாட் கம்மியாக போட்டு இங்கே விட்டுட்டு இருந்தீங்கன்னா இந்த முப்பத்தாறு பாயிண்ட் எடுக்கலாம். பொறுமையாக உட்காந்து எடுங்க. முப்பத்தாறு பாயிண்ட் இன்னைக்கு கண்டிப்பாக எடுக்கிறோம், அது மேலே போயிடும்.
அதுக்கு மேலேயே கூட இருக்குது. இன்றைக்கி ட்ரையல் பண்ணுங்க. ஸோ டூ தேர்ட்டி எயிட்டில் ஒரு ரிவர்சல் கொஞ்சம் பெருசாக இருக்கும், ஃபிஃப்டி பர்சன்ட் ரிட்ரேஸ்மெண்ட் வரும், அதனால் அது வேணான்றேன். முப்பத்தாறில் மேலே உடச்சின்னு போயிடுச்சுன்னா விட்டுடலாம், இல்லைன்னா அங்கே போய் டிசைட் பண்ணலாம். ஸோ பியூட்டிஃபுல்லாக இருக்குது இன்றைக்கி ட்ரேடு. ஒரே ட்ரேடு பிடிச்சா கூட இன்றைக்கி முடிச்சிடலாம். கொஞ்சம் சைடு வைஸு க்ரீன் ஆகிடும் புட் சைடு. சரி, கொஞ்சம் டஃப்பான ட்ரேட் தான், பட் எடுத்துருக்கோம். சரி, கொஞ்சம் ரிட்ரேஸ்மெண்ட் இருக்கும், ஆனால் தொட்டுடும் ஒரு வாட்டி டூ தேர்ட்டி எயிட்டை. சரி, கால் சைடு அவ்வளோ பெரிய கேண்டில் வந்துனுக்குது, இருந்தாலும் நம்ம புட் சைடு இருக்கிறோம். ரிட்ரேஸ்மெண்ட் இங்கே போயிட்டு வரோம்னு பார்த்தோம் டூ தேர்ட்டி எயிட்டில். திருப்பி இது க்ரீன் ஆகும். ஓகே, ரிட்ரேஸ்மெண்ட் இருக்குது. சரி, லாட் கம்மியாக வச்சுங்க, தைரியமாக ட்ரேட் பண்ணுங்க. டூ டூ not ஒனில் என்ட்ரானவங்க வெயிட் பண்ணலாம். கொஞ்சம் ரிட்ரேஸ்மெண்ட் வருது, போயிட்டே இருக்கேன். எஸ், இப்போ இங்கேருந்து க்ரீன் ஆகிடும். சரி, இப்போ இந்த விட்ட பாயிண்ட்டை எவ்வளோ வேகமாக கவர் பண்ணும் பாருங்க. இந்த ரெட் கேண்டில் எவ்வளோ சீக்கிரம் கவர் பண்ணிடும் பாருங்க. அதுக்கு மேலே வேகமாக போய் டூ தேர்ட்டி எயிட் அடிக்கும் இந்த வாட்டி. இதே சென்செக்ஸாக இருந்தால் நல்லா இருந்திருக்கும். இதில் வால்யூம் அந்த அளவுக்கு நம்மளுக்கு சப்போர்ட் கொடுக்கல. ப்ரீமியத்துக்காக வந்தோம் இங்கே. ப்ரீமியம் ப்ரைஸ் சூப்பராக இருக்குது. ப்ராப்ளம் என்னென்னா வால்யூம் வந்து சப்போர்ட் ஆகல. சின்ன சைடு வைஸ் விட்டுடலாம். சரி, வந்த வரைக்கும் எடுத்துன்னு விட்டுடுங்க. யார் யார் இதில் ப்ராஃபிட் பண்ணுது? ஒரு ரெட் கேண்டல் வருது அங்கே. இன்னும் ஒரு ரெட் கேண்டல் இருக்குது கா புட் சைடு. பியூட்டிஃபுல். யார் யார் இந்த ட்ரேடில் ப்ராஃபிட் பண்ணுது புட் சைடு? சரி, ட்ரையல் பண்ணுறவங்க பிளான் பண்ணிக்கோங்க, அது இருக்குது. பட் ரிட்ரேஸ்மெண்ட்டு கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குது, அதனால தான் நான் வெளியே வர சொல்லிட்டேன். இந்த ஓகே, சரி, இது ட்ரையல் ஆச்சுன்னா எடுக்காதவங்க இங்கே ரிஸ்க் எடுக்கிறவங்க எடுத்துக்கலாம். அந்த கேண்டில் பாட்டமில் போட்டு ஒரு என்ட்ரி கொடுத்துருங்க. சரி, வாட்ச் பண்ணுறவங்க பிரச்சனை இல்லை, இன்றைக்கி வாட்ச் பண்ணுங்க, ஃப்ரைடே ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. சரி, புட் சைடு இன்னும் அக்ரெஷனாக வர வேண்டியது இருக்குது. அது போச்சுன்னா இந்த ட்ரேடு வேறு லெவல் போகும். மேலே போயிடுது. இந்த வாட்டி கட் ஆகிடும். டூ தேர்ட்டி எயிட்டை கட் பண்ணிவிட்டு மேலே போயிடும். வந்துடுச்சு வால்யூம். ஸோ டூ ஃபார்ட்டி ஈஸியாக தொடும். இதுக்கு மேலேயே போயிடும். டூ தேர்ட்டி எயிட் ஒரே அடி அடிச்சுட்டு போயிடும்.
சரி, இன்னும் அழகாக மார்க்கெட் பண்ணிச்சு பாருங்கள். எல்லாமே க்ரீன் ஆகிட்டு நான் மேலே போகிறேன்னு எல்லாரையும் உள்ளே வர வச்சது. காலையில் எத்தனை க்ரீன் கேண்டில் பாருங்கள். இது ஃபுல்லாக ரெட்டில் இருக்கும் போதே நம்ம க்ரீனில் டார்கெட் பண்ணின்னு இருந்தோம். ஸோ ட்ரேடுடைய டைரெக்ஷனை ஃபஸ்ட்டு நம்ம ப்ரெடிக்ட் பண்ணி வச்சுன்னு தான் என்ட்ரி பற்றி பிளான் பண்ணோம். இன்னும் போகுது, அது மேலே வேறு லெவல் மூவ்மெண்ட் இருக்கு. எஸ், ரெடி ஆகிடுது, ஈஸியாக போயிடும். டூ தேர்ட்டி எயிட் இந்த வாட்டி கட் பண்ணிடும். பியூட்டிஃபுல். ட்ரையல் பண்ணுங்க. இதுக்கு மேலே நல்லா தாராளமாக இருக்கலாம். சரி, இப்போ இனிமேல்ட்டு ரிலாக்ஸாக விட்டுடுங்க, பிரச்சனையே இல்லை. வேறு லெவல் மூவ்மெண்ட் தான் இனிமேல்ட்டு. இது எப்படியும் ஒரு நூறு பாயிண்ட் நம்ம கேப்சர் பண்ணிக்கலாம். இதில் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் கிட்ட இதில் ஈஸியாக கிடைக்கும். ஃபார்ட்டி சிக்ஸ் அப்படியே கவுண்ட் பண்ணே வாங்க பார்க்கலாம். ஃபார்ட்டி சிக்ஸ் போயினே இருக்கும் பாருங்க. அது எவ்வளோ தூரம் போகுதுன்னு பார்க்கலாம். ஸோ இந்த வால்யூம்காக தான் நம்ம வெயிட் பண்ணியிருந்தோம் இவ்வளோ நேரம். ஸோ போயிட்டே தான் இருக்கும், போயினே தான் இருக்கும். அதை விடுங்க, ஃப்ரீயாக விடுங்க, பார்க்கலாம் எவ்வளோ தூரம் போகுதுன்னு. சரி, ட்ரையல் பண்ணுங்க. ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் வரைக்கும் இது கீழே வரும். ஃபிஃப்டி நைன் தௌசண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. எங்கே இருக்குது ஃபிஃப்டி நைன் தௌசண்ட்? இது வரைக்கும் வெயிட் பண்ணுங்க. ஸோ இவ்வளோ பெரிய ஃபால் இருக்குது. இதுக்கு நடுவில் ஒரே ஒரு ரிட்ரேஸ்மெண்ட் இருக்குது. ஃபிஃப்டி பாயிண்ட்ஸ் வந்துடுச்சு. சரி, இந்த ஃபால் இருக்குது, மிஸ் பண்ணுற போகிறீங்க. ஸ்பாட்டில் ஒரு லெவல் வச்சுருக்கேன் பாருங்க, ஐம்பது பாயிண்ட் ஃபால் இருக்குது.
சரி, அந்த ஃபால் இருக்கிற வரைக்கும் ஃபுல்லாக பிடிங்க பாயிண்ட்டு. ஒரே ட்ரேட் இன்னைக்கு ஃப்ரைடே. ஒன்று ஐம்பத்தி நாலு ஐம்பத்தி ஆறு. சரி, இந்த ஃபால் இருக்குது, ஐம்பத்தி ஏழு பாயிண்ட் ஆச்சு. ட்ரையல் பண்ணுங்க. இது வரைக்கும் தான் கொஞ்சம் கஷ்டம். இதை தொட்டுச்சுன்னா இதுக்கு கீழே பறந்துடும், கீழே சீக்கிரமாக போயிடும். இதை கட் ஆயிடுச்சுன்னா வேகமாக போகும் கீழே. இந்த லைனை உடச்சிடுச்சுன்னா இன்னும் ஸ்பீடாக போயிடும், டார்கெட் விட்டுற போகிறீங்க. ஸோ இங்கேருந்து ஒரே கேண்டில் இது கீழே தொடும், வந்துடும் வந்துடும் கீழே. அது சும்மா அது ப்ராஃபிட் புக்கிங்கு. ஸோ இது வரைக்கும் நம்ம போயிருக்கிற பாயிண்ட் பார்த்தீங்கன்னா அறுபதை தொட்டுட்டு வந்திருக்கு ரிட்டர்னு, ரிட்ரேஸ் ஆகுது. பார்க்கலாம், வெயிட் பண்ணுங்க, ட்ரையல் பண்ணுங்க. சி, இந்த சிக்ஸ்டி நைனை உடச்சிடுச்சுன்னா வேற லெவல் பாயிண்ட்டு, ரொம்ப ஸ்பீடாக போகும் கீழே. கொஞ்சம் சப்போர்ட் எடுக்குது, பட் பிரயோஜனம் இல்லை, திருப்பி போயிட்டு ரிட்ரேஸ் ஆகிடும். ரொம்ப ஜாஸ்தி ஆயிடுச்சு ரிட்ரேஸ்மெண்ட்டு.
இந்த வரணும் வேகமாக கீழே. சரி, இது எவ்வளோ கீழே வந்ததோ அவ்வளோ வேகமாக திருப்பி புட் சைடு மேலே போகும். சரி, இங்கே என்ட்ரு ஆகும்போது தான் நம்மளுக்கு அந்த தைரியம்லாம் வரும். இந்த பாட்டமில் இருக்கும் போது தான் இந்த வேலையெல்லாம் பண்ண முடியும். பேங்க் நிஃப்டியும் சென்செக்ஸும் ட்ரைலிங்னா நம்ம ப்ராஃபிட்டில் உக்காந்துன்னு இருக்கும்போது மட்டும்தான் தைரியமாக ட்ரேட் பண்ண முடியும் ட்ரைலிங். சரி, இன்னும் அந்த இந்த மூமெண்ட் பெருசாக இருக்குது, லேட் ஆகிட்டு இருக்கு. சரி, பியூட்டிஃபுல். சரி, ஒரு ட்ரேட்னா இப்படி தான் இருக்கணும். இந்த லைன் மட்டும் உடச்சிடுச்சுன்னா இது லெவலே வேறு, பயங்கர ஃபாஸ்ட்டாக கீழே போகும், விட்டுற போகிறீங்க. ஒரே கேண்டில் கீழே வரும். இதை உடச்சிச்சுன்னா ஒரே கேண்டில் அந்த அடுத்த லைனை போய் தொடும். சிங்கிள் கேண்டலில் போகும் கீழே, பெரிய ஃபாலு. இது பேர் தான் பேனிக் செல்லிங்னு சொல்லுவாங்க. ஒரே கேண்டில் கீழே போய் தொடும், அந்த பக்கத்து லைனை ஒரே கேண்டலில் தொடும். உஷாராக இருங்கோ, விடாதீங்க, பாயிண்ட்டை மிஸ் பண்ணுற போகிறீங்க. இன்னைக்கு ஒரு ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ்னால் இதில் எடுக்க முடியும். லாஸ்ட் சப்போர்ட் அது உடைக்கணும், உடச்சிடும், கீழே போயிடும். சரி, இது காலையிலேயே நம்ம ப்ரெடிக்ட் பண்ணது தான். ஒரு புட் சைடு பெரிய மூமெண்ட் நம்ம ரெடி ஆகணும்னு காலையிலே நிஃப்டி சிக்னல் கொடுத்துச்சு நம்மளுக்கு. புட் சைடு போனவங்க கூட நல்லா சம்பாதிக்கலாம், பிரச்சனை இல்லை. ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கொடுத்தேன் காலையிலே. சரி, இந்த லெவலை உடச்சிடும், கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க. அதை உடச்சிச்சுன்னா ரொம்ப ஃபாஸ்ட்டாக போகும். இவ்வளோ தூரம் வெயிட் பண்ணிட்டோம், அது ஒன்றுத்துக்கு வெயிட் பண்ணிடலாம், கீழே இருக்கிற டார்கெட் வரைக்கும் போயிடலாம்.
சப்போர்ட் எடுத்துச்சு, பார்க்கலாம். ப்ரீமியம் விட்டு கொடுக்க மாட்டேங்குது. சூப்பராக இருக்குது ப்ரீமியம், வேறு லெவலில் இருக்குது. சிக்ஸ்டி நைன் பாயிண்ட்ஸ் வந்துக்குது, பார்க்கலாம். இங்கேருந்து வந்துனுக்குது. அந்த லைனை உடைக்கணும். அதை உடச்சிச்சுன்னா ஒரே கேண்டில் கீழே போயிடும். Hundred points confirm target. அதை உடச்சிச்சுன்னா ஒரே கேண்டில் கீழே போகும், ஃபாஸ்ட்டாக இருக்கும், கத்தி விழுற மாதிரி இருக்கும் கீழே ஃபாஸ்ட்டாக. பியூட்டிஃபுல். எவ்வளோ வந்துருக்கு? செவன்ட்டி சிக்ஸ் பாயிண்ட்ஸ் வந்துடுச்சு. எயிட்டி செவன், நைன்டி பாயிண்ட்ஸ் வந்துடுச்சு. Ninety five, hundred and five, beautiful. One nought six. போதும், பேராசைப்படாதீங்க. எக்ஸிட். நூற்றி ஆறு பாயிண்ட், நூற்றி ஆறு point. How was the trade today? இன்னும் போது, பேராசைப்படக்கூடாது. நூற்றி ஆறு பாயிண்ட் நம்ம பிளான் பண்ணோம், we got it. How was the trade today? Hundred and six பாயிண்ட்ஸில் நம்மளுக்கு எவ்வளோ வேணுமோ ஒரு பத்து இருபது எடுத்தால் கூட போதும், மொத்தமே எடுக்கணும்னு இல்லை. பட் நம்மளது அந்த டூ not ஒன்ல ஸோ நான் பியூட்டிஃபுல்லாக இந்த ஸ்டோரி பாருங்க, மொத்தமே ரெட் கேண்டில் சிச்சி ஆப்ஷன் செல்லர்ஸை மொத்த பேரையும் வர வச்சு என்ன ஆயிருப்பாங்க பாருங்க. எவ்வளோ ஸ்டாப்லஸ் வச்சாலும் அடிக்க ரெடி ஆயிடுச்சு. ஸோ ஒரு ட்ரேடில் மொத்தமே ரெட் கேண்டில் வந்துச்சுன்னா உடனே டவுட் வரணும், எப்படி இவங்க மொத்தமே ஒரே மாதிரி க்ரீனு ஒரே மாதிரி ரெட்டுனா அப்போ அது பண்ண போகிறது இல்லைன்னு அர்த்தம். ஸோ மார்க்கெட் என்ன பண்ணணும்னு நினைக்குதோ அதை நீங்கள் ஒத்துக்காதீங்க, சரிங்களா? Right, thank you. How was the session? நீங்கள் செஷன் பார்க்கலாம், இருந்துச்சுன்னா கொடுக்கலாம். Will go with that. லேர்னிங்கில் இருக்கிறவங்களுக்கு இதெல்லாம் புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன் ஓரளவுக்கு. சி ஃபஸ்ட்டு அந்த காலையில் call side put side prediction பண்ணிடணும். எவ்வளோ தூரம் கால் சைடு போகும், எவ்வளோ தூரம் புட் சைடு. இன்றைக்கி காலையில் கால் சைடு பிளான் பண்ணணும். பட் கால் சைடு நம்ம ட்ரேட் வரத்துக்குள்ளேயே முடிச்சிடுச்சு, எல்லாத்தையும் முடிச்சிடுச்சு. ஏன்னா இங்கே போகணும்னு பார்த்தாக்கா எடுத்தோடனே பாட்டம். ஸோ பாட்டமில் வந்தோடனே டெஃபினட்டாக ஒரு கேப் ஃபில்லிங் போகணும்னு எல்லாரும் உள்ள நுழைஞ்சாங்க. ஸோ கேப் ஃபில்லிங்னு போனவங்க எல்லாருக்கும் என்ன, கால் சைடு போனவங்களுக்கு என்ன ஆயிருக்குன்னு உங்களுக்கு ரிசல்ட் தெரியும்.
ஸோ நூற்றி ஆறு பாயிண்ட்டை நம்ம ஒரு ராங் ரூட்லேருந்து பிடிச்சோன்னா இந்த இடத்துல நம்ம பிடிக்கும் போது யாருமே நம்ப மாட்டாங்க. ஏன்னா இது ஃபுல்லாகவே கீழே கத்தி மாதிரி விழுது. இந்த ரெட் கேண்டலில் போய் நம்ம இங்கே என்ட்ரி எடுத்தோம். டூ not ஒனில் one nought six points, two nought one to three nought eight. அதெல்லாம் நம்மளுக்கு மொத்தத்தையும் எடுக்கணுன்றதெல்லாம் ஒரு ரூல்ஸ் கிடையாது. இதில் பத்து கூட வரட்டும், அஞ்சு கூட வரட்டும், இருபது கூட வரட்டும், உங்கள் ரிஸ்க் ஆப்பிடைட்டுக்கு ஏற்ற மாதிரி எடுத்துக்கணும்.